இடம் என்கிற சிறுகதை வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு தாயின் பரிதவிப்பை உணர்த்துகிறது. ரா.கி. ரங்கராஜன் அற்புதமாக எழுதியுள்ளார். வாங்க கதைக்குள்ள போகலாம். காமாட்சிக்கு எல்லாம் தெளிவாய் காதிலே விழுந்து விட்டது. விழாதென்று நினைத்து கொண்டு மகள் சுசீலாவும் மாப்பிள்ளை கணேசனும் வாசலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவசர அவசரமாக இரவு ஒன்பது மணிக்கு மேல் அவர்களுக்காக ஒரு ரசம் வைத்து அப்பளம் பொரித்துக் கொண்டிருந்தாள். அது கூட அக்கம் பக்கத்தில் இரவல் வாங்கித்தான். நான் அப்பவே சொன்னேன், திடுதிப்பென்று போய் நிற்கக்கூடாதென்று. நீதான் உன் அம்மாவுக்கு பிளசன்ட் சர்ப்ரைஸா இருக்கும்னு சொன்ன. இப்போ படுத்துக்க கூட இடமில்லையே இங்கே. சு, இப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியுமா? கல்யாணத்தின் போது கூட இங்கே இரண்டு ரூம் இருந்தது. கட்டுப்படி ஆகலைன்னு ஒரு ரூமை குறைத்து கொண்டு விட்டால் போல இருக்கு. ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பேசாம இருங்க. கேட்டுக்கொண்டிருந்த காமாட்சிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. இருபது வருடத்திற்கு முன்பு திடுதிப்பென்று ஒரு நாள் அவள் கணவன் நான் பத்ரிநாத் போகிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பி வராமலேயே வட இந்தியாவில் எங்கோ தங்கிவிட்ட போது அவள் இப்படி வருந்தவில்லை. சொந்த வீடு கண் முன்னாலே ஏலம் போன போது கூட அவள் மனசை தேற்றிக் கொண்டாள். குடும்பத்தை காப்பாற்றப் போகிறான் என்று நம்பியிருந்த மூத்த பிள்ளை மலை சாய்ந்த மாதிரி டைபாய்டில் போன போதும் அப்பொழுதும் அவள் தாங்கிக் கொண்டாள். துக்கத்திலெல்லாம் பெரிய துக்கம் நம் சொந்த குழந்தை ஆறு மாத புது மணப்பெண், சிறுசுகள், கணவனுடன் தனியே படுத்துக்கொள்வதற்கு வசதி செய்து தர முடியாததுதான். தெய்வமே, இந்த துன்பம் என் ஜென்ம பகைக்கும் வர வேண்டாம். சாப்பாடானதும் தர்மாம்பாள் வர சொன்னா நீங்க கதவை தாழ் போட்டுக்கொண்டு இருங்க, நான் போய் பார்த்துட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாள் காமாட்சி. ராத்திரி அங்கே தங்கிக் கொள்கிறேன் என்று சொல்வது நன்றாயிருக்காது, தடுத்து விடுவார்கள். வீட்டு சொந்தக்காரரிடம் சொன்னால் அவளுக்கு ஒரு இடம் கிடைத்திருக்கும். ஆனால் இன்று அவர்கள் வீட்டிலேயே ஏகப்பட்ட விருந்தாளிகள். பத்தரை மணி சுமாருக்கு சிநேகிதி தர்மாம்பாளின் வீட்டின் படியேறிய போது திக்கென்றது. கதவு பூட்டியிருந்ததே காரணம். வெளியேறு போயிருக்கிறாள் போல இருக்கிறதே. சரி, ஈஸ்வரன் கோவில்தான் தேவலை. அங்கே நடையை கட்டினாள். விநாயகர் சன்னதி வாசலில் புடவை தலைப்பை பிரித்து கொண்டு படுத்த போது குருக்கள் வந்தார். பெரியம்மா, இப்பெல்லாம் மேனேஜ்மெண்டில் ரொம்ப கண்டிப்பு, யாரையும் இங்கே தங்கவிடக்கூடாதாம் என்றார். கடைத்தெரு வழியே வந்தபொழுது ராவுத்தர் மளிகை கடை ஞாபகம் வந்தது. அங்கே ஒரு குட்டி திண்ணை இருக்கும். ஆவலுடன் சென்றாள். ஏற்கனவே ஒரு பிச்சைக்காரி அங்கே முடங்கியிருப்பதை கண்டபொழுது பரிதாபமாக இருந்தது. மணி இப்பொழுது பனிரெண்டு தாண்டிவிட்டது. ஊரே ஓய்ந்து விட்டது. அவளுக்குத்தான் ஒண்டுவதற்கு ஒரு இடம் இல்லை. ஆனாலும் மனசுக்குள் ஒரு சந்தோஷம். இந்நேரம் மகளும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாய் இருப்பார்கள். இப்படியே நடந்து கொண்டிருக்க முடியுமா ராவெல்லாம்? அதோ வெளிச்சமான இடம். அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. இத்தனை நேரம் அது தோன்றாமலே போயிற்றே என்று. Railway station. விடியற்காலை மெட்ராஸ் போகும் வண்டி இருக்கிறது. அதற்கு வந்ததாக நினைத்துக் கொள்வார்கள். பெஞ்சில் படுத்துக்கொண்டாள். அப்படியும் இரண்டொரு போர்ட்டர்கள் அவளை வந்து பார்த்து கேள்விகள் கேட்டுவிட்டுத்தான் போனார்கள். பொலபொலவென்று காலை மலர்ந்தது. குளிர் உடம்பை வெட்டியது. இருந்தாலும் செயற்கரியது செய்த மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினாள் காமாட்சி. என்னம்மா, நீ பாட்டுக்கு ராத்திரி பூரா உன் சிநேகிதி வீட்டில் தங்கிவிட்ட என்று மகள் கோபித்துக் கொண்டாள். போலி கோபம். முகத்தில் ஆனந்தம் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.